அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர பெயர்ச்சி பலன்கள் காணலாம். 2024 வருடம் திருக்கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி முதல் தை மாதம் 22ஆம் தேதி வரை ஒரு 120 நாட்களுக்கு குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது மிருகசீரிச நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதம் வரை ஒரு 4 நட்சத்திர பாதங்கள் பின்னாடி கடக்கப் போகிறார். குரு வக்கர பெயர்ச்சியின் மூலம் துலா ராசி என்பதற்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் நடத்திங்க. நன்றி. துலாம் ராசி அன்பர்களுக்கு குருபகவான் யார் என்றால் 3ஆம் வீட்டிற்கும் 6ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர். தைரிய வீரிய முயற்சி சகோதர சகாயஸ்தானத்திற்கும் சத்ரு பகை கடன் நோய் சர்வீஸ் ஸ்தானத்திற்கும் அதிபதியானவர். 2024 வருடம் மே மாதம் முதல் 3க்கும் 6க்கும் உடையவர் 8வது வீட்டிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 2 மறைவுஸ்தான அதிபதி இன்னொரு மறைவுஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும்போது விபரீத ராஜயோகம். துலாம் ராசிக்கு ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு கடும் பகை. பகை கிரகம் மறையும் போது துலா லக்கணா துலா ராசி என்பதற்கு யோகம்தான். கோச்சாரத்திலே சுபகிரகம், இந்த சுபகிரகம் மறையும் போது தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். இப்போ குரு யாரென்றால் பணம், தங்க நகை, குழந்தை செல்வம். இந்த குரு துளாராசிக்கு 8வது வீட்டில் மறையும் போது கடன் அதிகமாக வந்திருக்கும். பணத்தட்டுப்பாடு, பண பிரச்சனை அதிகமாக வந்திருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு தொந்தரவு ஓவராக இருக்குது. மே மாதம் முதல் வாழ்க்கையில் முன்னேற முடியுமா முடியாதா, எதிர்காலத்தை பற்றிய ஒரு குழப்பம் துளாராசி அன்பர்களுக்கு உண்டு. வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கலில் மாற்றி இருக்கக்கூடும். தேவையில்லாமல் உங்களுடைய எதிரிகள் பலம் வாய்ந்தவர்களாக, அதிகாரம் படைத்தவர்களாக இருப்பார்கள். நீங்கள் நினைச்சது ஒன்று நடப்பது ஒன்றா தான் நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய தைரியம் உங்களுக்கு செயலிழந்து போன மாதிரி இருக்கும். 6க்குடையவர் 8ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது துளாராசி என்பதற்கு இதுவரை இருந்து வந்த தொந்தரவுகளும் தொல்லைகளும், உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளும், கடன் பண வழியில் பிரச்சனைகளும், உடல் வழியில் உடல் ஆரோக்கிய தொந்தரவுகளும் துளாராசி என்பதற்கு நீங்க போகிறது. புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி முதல் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்வார். குரு அமர்ந்த வீட்டை விட குரு பார்க்கின்ற 3 வீடுகளுக்கு பலம் அதிகம். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு ஜோதிட புராண நூல்கள் சொல்கிறது. துலாம் ராசிக்கு 8வது வீட்டிலே குரு வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது அவருடைய 9ஆம் பார்வை துலாம் ராசிக்கு 4வது வீட்டின் மேல் விழுகிறது. சுக கேடு நீங்கி சுகம் கிடைக்கப் போகிறது. வீடு, வண்டி, வாகனம், சொத்து பத்து, நிலங்கள் வழியில் உங்களுக்கு தொந்தரவு இருந்துச்சுன்னா அந்த தொந்தரவுகள் நீங்கும். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்கும். வண்டி வாகனங்களில் செலவு வச்சுக்கிட்டே இருந்துச்சு, ரிப்பேர் ஆகிட்டே இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் மாற்றிட்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. உங்களுடைய சுய உழைப்பால், சுய சம்பாத்தியத்தால் நிலம், வீடு, சொத்துக்கெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தை மாதம் 22ஆம் தேதி வரை புதிய வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனம் வாங்கலாம், வீட்டு மனை, விவசாய நிலம் வாங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் துளாராசி என்பதற்கு உண்டு. 4ஆம் வீட்டை குருபகவான் வக்கரகதியில் பார்வை செய்யும்போது துலாம் ராசி என்பதற்கு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நோய் நொடி மருத்துவ செலவுகள் குறையும். நோய் மேலே நோய் வந்துச்சு, ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று, அந்த தொந்தரவுகள்லாம் நீங்கும். உங்கள் தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஏன்னா துலா ராசிக்கு 4வது வீட்டில்தான் குரு நேசம் அடைகிறார். ரிஷபராசியிலே குரு அமர்ந்து வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது அவருடைய 9ஆம் பார்வை தன்னுடைய நேச வேட்டை பார்வை செய்யும்போது உங்களுக்கு நிம்மதியான வாழ்வு கிடைக்கப் போகிறது. இது 100% உண்மை. வக்கர குரு பகவானுடைய நேர் 7ஆம் பார்வை 2வது வீட்டிற்கு விழுகிறது. சனி பகவானுடைய பார்வையும் இருக்கிறது. பணங்காசு வழியில் தொந்தரவு, குடும்ப உறவுகளிடம் பிரச்சனை, அண்ணன் தம்பியாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், பெற்ற பிள்ளையாக கூட இருக்கலாம். வீட்டை சுற்றி இருப்பவர்களிடமும் ஒரு தொந்தரவு. அந்த பிரச்சனையெல்லாம் தீரப்போகிறது. குடும்பத்திலேருந்து ஒற்றுமை சந்தோஷம் நிலவப் போகிறது. பணங்காசு தொந்தரவு பிரச்சனைலாம் நீங்கும்.
நீங்கள் செய்கின்ற வேலை, செய்கின்ற தொழிலில் வருமானங்கள் கூட போகிறது. துலாம் ராசி என்பர்கள் வருமானம் பெருகினாலே கடனை கொடுத்து அடைக்கலாம். குடும்பத்தில் வந்து கஷ்டங்கள் குறையும். வக்கரகுரு இரண்டாம் வீட்டை பாரி செய்யும்போது குடும்பத்தில் வந்து சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுக்கோ உங்கள் தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுக்கோ சுபகாரியங்கள் நடக்கும். உங்களுடைய முயற்சிகள், செல்கின்ற காரியங்கள் உங்களுக்கு வந்து வெற்றியாகும். சொன்ன சொல்லு கொடுத்த வாக்கை துளாராசி என்பர்கள் காப்பாற்றலாம். துலாம் ராசிக்கு 12வது வீட்டை வக்கர குருபகவானுடைய 5ஆம் பார்வையால் பரி செய்கிறார். அயன சயன போக விரய மோட்சம் கிடைக்கும். வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்யலாம். வெளிநாடு வேலை கிடைக்கும். கொடுத்த பணம் ஏமாற்றிட்டு போயிட்டான், திரும்ப வரவே வராது. திரும்ப வருமா வராதா அப்படின்னா திரும்ப வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஏமாந்த பணம் திரும்ப வரும், கொடுத்த பணம் திரும்ப வரும். வெளிநாட்டில் போய் சம்பாதித்து கொண்டிருப்பவர்கள் தடையின்றி சம்பளம் வாங்கிட்டுருவாங்க. தொலை தொடர்புகள் மூலம் கம்ப்யூட்டரு, செல்போனு, மீடியா, தொலை தொடர்புகள் மூலம் பணம் சம்பாதிக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கூடுதலாக பணம் சம்பாதிக்கலாம். உறக்கம் நன்றாக வரும், நல்லா ஓய்வெடுக்கலாம். 12வது வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது கேதுவுடைய பலம் துளாராசி என்பதற்கு இலக்காக போகிறது. குருபகவான் வக்கரம் அடையும் போது நீண்ட தூர பயணம், கிரிவலம், பாத யாத்திரை துளாராசி என்பவர்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. துலாம் ராசிக்கு 8வது வீட்டிலே அஷ்டமத்திலே குருபகவான் வக்கரமடைந்து பின்னாடி வரும்போது தை மாதம் 22ஆம் தேதி வரை ஒரு நல்ல மாற்றம் என்று சொல்லலாம். இந்த பூமியில் மண்ணில் மனிதனாக பிறந்த அனைவருமே இறக்கும் வரை தினந்தோறும் போராடிட்டு தான் இருக்கிறாங்க. கோடான கோடி பணம் வைத்திருப்பவர்களும் சரி, பணமே இல்லாதவர்களும் சரி, எதையோ ஒன்று நோக்கி தினந்தோறும் போராடி கொண்டு தான் இருக்கிறாங்க. அந்த போராட்டங்கள் துளாராசி என்பவர்களுக்கு வெற்றியாகக்கூடிய ஒரு கால நேரமாக புரட்டாசி மாதம் 23ஆம் தேதிக்கு பிறகு இருக்க போகிறது. துலாம் ராசிக்கு 5வது வீட்டிலே பூர்வ புண்ணியஸ்தானத்திலே ஐப்பசி மாதம் 23ஆம் தேதி வரை சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். அவர் வந்து சுகஸ்தானத்திலே அமர்ந்திருப்பது போல் பெரும்பாலும் துளாராசி என்பவர்களுக்கு சுகக்கேடு நீங்கும், உங்களுடைய மன மகிழ்ச்சி உண்டு. படிப்பில் தடை இருப்பவர்கள், உயர்கல்வி படிக்க முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள், அந்த படிப்பில் தடை நிவர்த்தியாக போகிறது. 2025 வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் வந்து 6ஆம் வீட்டிற்கு செல்கிறார். 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு 5ஆம் இடம் வருகிறார். இது வந்து துளாராசி என்பதற்கு ஒரு நல்ல மாற்றம் தான். ராகு பகவான் 6ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது கடனில் தத்தளித்து கொண்டிருப்பவர்களுக்கு நோய் நொடி தொந்தரவுகள் இருக்காது. கடனே இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு நோய் நொடி தொந்தரவுகள், உடல் அவஸ்தைகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா 6ஆம் வீட்டிலே ராகு அமர்ந்து பிரம்மாண்டமாக விரிவுபடுத்தி கொண்டிருக்கிறார். அதெல்லாம் வந்து நிவர்த்தியாக போகிறது. முழுமையாக வந்து கடன் இல்லாத மனுஷனும் இல்லை, நோய் இல்லாத மனுஷனும் இல்லை. அந்த நோயும் கடனும் தீர்ந்தாலே துளாராசி என்பவர்கள் நிம்மதி பெறலாம். அதற்குண்டான ஒரு கால நேரம். துளாராசிக்கு 3ஆம் வீட்டிற்கு 6ஆம் வீட்டிற்கு அதிபதியான குரு 8வது வீட்டிலே அஷ்டமத்திலே வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது துலாம் ராசி என்பதற்கு அவஸ்தைகள் நீங்குகிறது. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். கடன் காட்சி தொந்தரவுகள் நீங்கும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ்லாம் நீங்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.